Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பராக டபுள் லேயரில் ஒரு சூப்பரான இஃப்தார் ஸ்பெஷல் புட்டிங் வந்து செய்ய போகிறோம். இஃப்தாருக்கு மட்டும் இல்லை, சம்மருக்குமே சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சில்லாக இருக்கும், உடம்புக்குமே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். பார்க்குறதுக்கு மட்டும் அழகாக இருக்காது, சாப்பிட்றதுக்குமே அவ்வளோ டேஸ்ட்டாக வந்துருக்கும். கீழே வந்து மில்க் ஃப்ளேவர், அப்புறம் மேலே வந்து ரோஸ் ஃப்ளேவர், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கலேருந்து பெரியவரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷன் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அடுப்பில் ஒரு க்ளீனான கடாயை வந்து வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துப்போம். நான் வந்து ஒரு ஏழு கிராம் அளவுக்கு கடல் பாசி வந்து எடுத்துக்கிறேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி ஸ்ட்ரிப்ஸாகவும் எடுத்துக்கலாம், இல்லை பவுடராகவும் சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து கொதிக்க விட்டுருவோம். கடல் பாசி எல்லாமே நல்லா நல்லா கம்ப்ளீட்டாக வந்து கரைஞ்சி வந்து வரட்டும். சின்ன சின்ன கட்டி எதுவுமே இருக்கக்கூடாது. நல்லா வந்து கரைச்சி வந்து எடுத்துக்கலாம். இப்போது ஒரு பத்து நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. நல்லா இந்த அளவுக்கு கரைஞ்சி வந்துட்டு சின்ன சின்ன கட்டிகள் இருக்கும். அதுக்கப்புறம் பால் சேர்த்தும் போது நல்லா வந்து கரைஞ்சிரும். இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் வந்து வச்சுப்போம். நான் இப்போது அரை லிட்டர் கெட்டியான பால் வந்து சேர்க்குறேன். இது வந்து காய்ச்சின பால் தான். நீங்கள் காய்க்காத பாலாக இருந்தால் ஒரு காய்ச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நான் காய்ச்சின பால் அப்படி டேரெக்டாக வந்து சேர்க்குறேன். நம்ம எந்தளவுக்கு நல்லா திக்கான பாலாக சேர்க்குறோமோ அந்தளவுக்கு நல்ல டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக ரிச்சாக இருக்கும். இப்போ கட்டி கட்டியாக இருக்கிற இந்த மீதி கடல் பாசியுமே வந்து நல்லா வந்து கரைஞ்சிருந்து வரணும். அந்தளவுக்கு நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. கடல் பாசியுமே வந்து நல்லாவே ஃபுல்லாகவே வந்து கரைஞ்சிட்டு எந்த ஒரு சின்ன சின்ன கட்டி எதுவுமே இல்லை, நல்லா கரைஞ்சிருச்சு. பாலில் நிறைய ஆடை ஃபார்ம் ஆகி வந்திருக்கு, பார்த்தாலே தெரியும். நல்லா சைடில் ஒரு ஆடை எல்லாத்தையுமே எடுத்து விட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு ஃபுல்லாக வந்து கடல் பாசி கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து சுகர் வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்துட்டு கண்டென்ஸ் மில்க் பாதியும் சுகர் பாதியும் சேர்க்குறேன். ஒரு அரை கப் அளவுக்கு கண்டென்ஸ் மில்க் வந்து சேர்த்துக்கலாம். இது கூட வந்துட்டு ஒரு கால் கப் அளவுக்கு சீனி வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் ஃபுல்லாகவே வந்து கண்டென்ஸ் மில்க்லேயும் செய்யலாம், இல்லை ஃபுல்லாகவே சீனிலையும் செய்யலாம். நம்ம வந்து கண்டென்ஸ் மில்க் சேர்க்கும் போது டேஸ்ட்டுமே நல்லா வந்து திக்காக க்ரீமியாக வந்து இருக்கும். நல்லா கலந்து விட்டுப்போம். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வந்து கொதிக்க வச்சுருவோம். நீங்கள் வந்து இனிப்பை செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. உங்கள் இனிப்பு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லாவே வந்து திக்காகி வந்திருக்கு. இன்னொரு அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா வந்து கலந்து விட்டாச்சு. இனிமேல் நல்லா வந்து கெட்டியாகி வந்திருக்கு. கலருமே நல்லா சேஞ்ச் ஆகி நல்லா கெட்டியாகி வந்திருக்கு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து இந்த மாதிரி வந்து ஒரு கண்ணாடி ட்ரே வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் எதுலனாலுமே வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்துட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற ஃபஸ்ட் லேயர் புட்டிங்கை வந்து சேர்த்துடலாம். ஒரு அரிப்பை வச்சு நம்ம இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துப்போம். நான் அந்த ஆடை வந்து கொஞ்சம் நிறைய இருக்கிறனால வந்து இந்த அரிப்பை வச்சு வடி எடுத்து நீங்கள் அப்படியே சேர்க்கறதா இருந்தாலும் சேர்க்கலாம். ஏன்னா ஃபுல்லாமே வந்து பாலோட ஆடை தான், அப்படியே சேர்க்க தான் செய்யலாம். நான் வந்து இந்த மாதிரி வடிகட்டி வந்து சேர்த்துக்கிறேன். ஃபுல்லாக சேர்க்க தேவையில்லை, ஒரு முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதும். நீங்கள் எந்த இதில் செஞ்சாலுமே சரி ஃபுல்லாக சேர்க்காதீங்க, ஒரு முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் மீதி வந்து செக் செகண்ட் லேயர் வந்து செய்ய வேண்டியதுக்குனால முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துப்போம்.
இதே போல் வடிகட்டி சேர்த்துப்போம். ஊற்றி வந்து விட்டாச்சு. இதில் வந்து இந்த மேலே இருக்கிற இந்த பபுள்ஸ் எல்லாத்தையும் வந்து உடச்சி வந்து விட்டுருவோம். மீதி இருந்ததை வந்து கொஞ்சமாக சின்ன பவுலில் வந்து முக்கால் கப் அளவுக்கு வந்து சேர்த்துருக்கிறேன். இது வந்து கொஞ்சம் வெது வெதுப்பாக ஆனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில் பண்ணி செட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இது செட் ஆகிறதுக்குள்ளே செகண்ட் லேயர் வந்து செஞ்சுருவோம். செகண்ட் லேயர் புட்டிங் செய்கிறதுக்கு இன்னொரு க்ளீனான கடாயில் ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு கடல் பாசி இந்த மாதிரி வந்து தண்ணியில் வந்து ஊற வந்து வச்சுருக்கேன். ஒரு கால் மணி நேரம் கிட்ட ஊற வந்து வச்சுருக்கேன். நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து சேர்த்துடலாம். தண்ணியோடையே சேர்த்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி கடல் பாசி வந்து தண்ணியில் வந்து ஊற வச்சு சேர்க்கும் போது சீக்கிரமாக வந்து கரைஞ்சிரும். ஸ்டவ் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுப்போம். கடல் பாசி எல்லாமே நல்லா வந்து கம்ப்ளீட்டாக கரைஞ்சி வந்து வரட்டும். அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கடல் பாசி நல்லா முக்கால்வாசி அளவுக்கு நல்லா வந்து கரைஞ்சி வந்துட்டு சின்ன சின்ன துண்டுகள் அளவுக்கு தான் இருக்குது. நல்லா வந்து கரைஞ்சிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நான் செகண்ட் லேயர் ஃப்ளேவருக்காக வந்து ரூ அப்ஸா வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த ஃப்ளேவர்னாலும் எடுத்துக்கலாம், இல்லை வேறு எந்த ரோஸ் சிரப்னாலுமே எடுத்துக்கலாம். ஒரு அரை கப் அளவுக்கு சேர்த்துப்போம். இந்த ரூ அப்ஸா ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம எக்ஸ்ட்ரா சீனி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. அதிலே வந்து இனிப்புலாம் இருக்கிறதுனால நான் அப்படியே வந்து சேர்க்குறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். நல்ல ஒரு அழகான ஒரு கலரும் கிடைக்கும், நல்ல ஒரு ஃப்ளேவராகவும் இருக்கும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மீதி சின்ன சின்னதாக இருக்கிற கடல் பாசி எல்லாமே நல்லா வந்து கரைஞ்சி வந்து வரட்டும். அந்தளவுக்கு நல்லா கலந்து விட்டுப்போம். இந்த ரூ அப்ஸாலே வந்து இனிப்பு இருக்குன்றதுனால நான் வந்து எக்ஸ்ட்ரா சுகர் எதுவுமே சேர்க்கல. உங்களுக்கு ஒரு வேளை நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு கம்மியாக இருந்ததுன்னா சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ கடல் பாசி எல்லாமே கரைஞ்சி இந்த அளவுக்கு நல்லா வந்து கெட்டியாகி வந்திருக்கு. நல்லா வாசமாகவும் இருக்குது. இந்த அளவுக்கு வந்தால் போதும். இப்போ நம்ம ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சப்ஜா சீட்ஸை வந்து நல்லா ஊற வந்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக்கி வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து இதில் வந்து சேர்த்துடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுவோம். நம்ம அந்த மாதிரி சப்ஜா சீட்ஸ் சேர்க்கும் போது பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக வந்திருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட் லேயரில் செஞ்சு வச்சிருக்கிற புட்டிங் வந்து நல்லா முக்கால்வாசி செட் ஆகிடுச்சு. இன்னும் வந்து லைட்டாக வந்திருக்கு. இப்போ இதுக்கு மேலேயே வந்து செகண்ட் லேயர் புட்டிங் வந்து சேர்த்துடலாம். இந்த மாதிரி அந்த ஸ்பேச்சுலா வச்சுட்டு நம்ம சேர்த்துப்போம். நம்ம டேரெக்டாக சே சேர்க்கும் போது ஃபஸ்ட் லேயர் வந்துட்டு உடையிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதில் வந்து இந்த மாதிரி ஸ்பேச்சுலா இல்லைன்னா ஒரு ஸ்பூன் ஏதாவது வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரே இடத்துல சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சம் நவுட்டி நவுட்டி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்தாச்சு. இப்போ இதையும் வந்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வெளியில் வச்சுட்டு கொஞ்சம் வெது வெதுப்பாக ஆனதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில் பண்ணி செட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரிட்ஜில் வச்சு செட் பண்ணியாச்சு. நல்லாவே வந்து சூப்பராக செட் ஆகிடுச்சு. பாருங்கள், பார்க்கறதுக்குமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். டபுள் லேயரில் அவ்வளோ அழகாக வந்துருக்கும். இப்போது ஒரு கத்தியை வச்சு சைடில் உள்ளது எல்லாத்தையுமே வந்து எடுத்து வந்து விட்டுடலாம். இப்போ எல்லாத்தையுமே வந்து எடுத்து வந்து விட்டாச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு கீழே வந்து கவுத்தி வந்து எடுத்துடலாம். பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்து வந்துடுச்சு. இப்போ இன்னொரு பிளேட் போட்டு மறுபடியும் வந்து திருப்பி வந்து எடுத்துப்போம். இப்போ நம்மளோட டபுள் லேயர் புட்டிங் ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக வந்துருக்கு. குழந்தைங்க எல்லாருமே வந்து அடிக்ட் ஆகிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்குமே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. அந்த ஃப்ளேவர், ரோஸ் ஃப்ளேவர், அப்புறம் கீழே இருக்கிற மில்க் ஃப்ளேவர் சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அடிக்கடி செஞ்சு சாப்பிடுவீங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மேலே இந்த சப்ஜா சீட்ஸும் போட்டிருக்கனால ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப அழகாகவும் இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணுறதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குது. ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி.
பாருங்கள், பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு பாருங்கள். ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக வந்து வந்திருக்கு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் இஃப்தார் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thanks for வாட்சிங்.